உங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. என்ன உத்தரவு? நீதிமன்ற உத்தரவு. இங்க இருக்கு இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை உயர் அதிகாரிகள் எல்லாம் நான் உன்னுடைய ஒரே ஒரு கேள்வியை கேட்டுக்கொள்கிறேன். இதே போன்ற உச்ச நீதிமன்றத்தினுடைய ஒரு தீர்ப்பு இருக்கிறதே, பள்ளி வாசல்களிலும் சர்ச்சுகளிலும் கூம்பு வடிவ குழாய் பொருத்தக்கூடாது என்ற உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை உங்களால் அமல்படுத்த முடியுமா? திராணி இருக்கா? தில்லு இருக்கா? சவால் விடு. இந்த கூம்பு வடிவ குழாயை இருபத்தி நாலு மணி நேரத்தில் எந்த வழிபாடு தலமா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் அழைச்சு எங்களை கூப்பிட்டு பேசுற மாதிரி எல்லாத்தையும் அழைச்சு உட்கார வச்சு இருபத்தி நாலு மணி நேரத்துல உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு இருக்கு. அந்த கூம்பு வடிவ குழாவை அகற்ற முடியுமா? நான் அகற்றிட்டா இந்த அமைப்பை விட்டு வெளியே போய்க்கிறேன். இந்துக்களுக்கு ஒரு நியாயம், இஸ்லாமியனுக்கும் கிறிஸ்தவனுக்கு ஒரு நியாயம். யாரை திருப்திப்படுத்துவதற்காக இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது? சட்டத்திற்கு மதித்து, நீதிமன்றத்தை மதித்து நாங்கள் இன்று மாற்றுப்பாதையில் வந்து கொண்டிருக்கிறோம். இந்த இடத்தில் வந்து சொல்கிறேன், பழனியாண்டவனுடைய தீர்ப்பு இறுதியாகும். அந்த கம்பிகள் எல்லாம் இந்த அமைப்புகளால் தகர்த்தெறியப்படும், தகர்த்தெறியப்படும். நீதிமன்றத்தின் உத்தரவாலே நாங்கள் அந்த கம்பிகளை தகர்த்தெறிவோம். இன்று வேணாம் உங்களுக்கு சாதகமான ஆட்சியாளர்கள் இருக்கலாம், அரசியல்வாதிகள் இருக்கலாம், அரசு அதிகாரிகள் இருக்கலாம். எங்களுக்கும் நீதிமன்றம் இருக்கிறது. நாங்கள் முறைப்படி உச்ச நீதிமன்றம் செல்வோம். இந்த கம்பிகளை தகர்த்தெறிவோம். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் பிள்ளையார் கிரிவல பாதையில் கிரிவல பாதையிலிருந்து வருகின்ற நிகழ்ச்சி இந்த பழனியிலே நடைபெறும் என்பதை இந்த மேடையின் வாயிலாக சொல்லிக்கிறேன். அரசு பெருந்திட்ட வரைவு, பெருந்திட்ட வரைவு, பெருந்திட்ட வரைவு ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் ப்ராஜெக்ட். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. கேட்டா எம்எல்ஏ சொல்றாரு, எனக்கும் இந்த அடிவாரத்தில் நடக்க பிரச்சனைக்கு சம்பந்தம் இல்லை. நம்ம பாலன் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்திற்கு மேற்பட்ட வியாபாரிகள், பத்தாயிரம் குடும்பங்கள் வாழ்வாதாரம் இல்லாம ரோட்ல வந்து இதே இடத்துல மூவாயிரத்திற்கு மேற்பட்டவர்கள் நின்று போராடி இருக்கான். ஆயிரத்திற்கு மேற்பட்டவர்கள் ஆதார் கார்டை கொடுக்க முந்தானத்து கலெக்டர் ஆபீஸ் போயிட்டான். தீர்வு சொல்ல யாராவது இருக்காங்களா? இந்த மாவட்டத்துடைய முதல்வர் கலெக்டர் சொல்றாங்க, எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, எனக்கு தெரியாது. யார்கிட்ட போய் சொல்றது நம்மளுடைய வழிய? யார் கேப்பா? நான் கேட்கிறேன். இந்த எதற்கெடுத்தாலும் இந்த அரசு அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் எம்எல்ஏ, எம்பி, இந்த மினிஸ்டர் எல்லாரும் என்ன சொல்றாங்க? இது நீதிமன்ற உத்தரவு, எங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. நான் ஒரே ஒரு கேள்வி இந்த சபையில கேட்கிறேன், பெருந்திட்ட வரைவை போட்டது அரசாங்கமா நீதிமன்றமா?
பெருந்திட்ட வரைவை போட்டது அரசாங்கமா நீதிமன்றமா? அந்த அரசாங்கத்தினுடைய பிரதிநிதிகள் யாரு? அரசியல்வாதிகள், மாவட்ட collector, tahsildar, R D O, commissioner, E O எல்லாம். இவர்கள் எல்லாம் சேர்ந்துதான பெருந்திட்ட வரைவுடைய மொத்த வடிவம். நீதிமன்றத்தை ஏன் காரணம் காட்டுகிறீர்கள்? எம்எல்ஏக்கு தெரியாதா? ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் எம்எல்ஏக்கு பங்கு வருமா வராதா? இந்த மினிஸ்டருக்கு பங்கு வருமா வராதா? இந்த எம்பிக்கு பங்கு வருமா வராதா? ஒரு நாள் ஒரு பொழுது இந்த பாதிக்கப்பட்ட மக்களை அந்த இடத்திற்கு சென்று ஏதாவது குறைஞ்சபட்ச தீர்வு, குறைஞ்சபட்ச கருணை ஏதாவது காட்டியிருக்கீங்களா? யார் முன்னெடுத்திருக்கிறோம்? ஒட்டுமொத்த இந்து சக்திகளும் இந்த பிரச்சனையை கையில் எடுத்து முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. இறுதி வரை அந்த மக்களுக்காக போராடுவோம். பழனி ஆண்டவன் பூமியில் ஒரு இந்து கூட பாதிக்க கூடாது என்பதில் அனைத்து இந்து அமைப்புகளும் முனைப்புடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதில் எக்காரணத்தை கொண்டும் நாங்கள் பின்வாங்க போவதில்லை, எதற்காகவும் பயப்பட போவதில்லை. அஞ்சுவதும் அடிபணிவதும் எம்பெருமான் பழனி ஆண்டவனுக்கும் விநாயக பெருமானுக்கும் மட்டும்தான். ஒரு இந்த பிரச்சனையை யார் கையில் எடுத்து பேசணும்? ஆளுங்கட்சியினுடைய எம்எல்ஏ ஓட்டை வாங்கிட்டு வீட்டுல போய் உட்காந்துக்கிட்ட, ஓட்டு போட்டவே ரோட்ல நிக்கிறேன். கேட்டா அண்ணனுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, அண்ணனுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. பாராளுமன்ற உறுப்பினர் அவரு, எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. கோர்ட்டு என்ன அடிப்படையில் இந்த விஷயம் நடக்குது? இப்ப இந்த அமைப்புகள் கையில் எடுத்தோடனே பதட்டம் ஆயிட்டா எல்லாரும். இதை சொல்லிதான் அந்த கிரிவல பாதையில நம்மளை அனுமதிக்கலை, இவர்கள் நமக்கு எதிராக போராடுகிறார்கள், அதனால் இவர்களுக்கு விநாயகருக்கு அனுமதி கொடுக்க கூடாது. ஈஓ ஆபீஸ்ல வச்ச பேச்சு, ஈஓ ஆபீஸ்ல வச்சு மீட்டிங்ல முடிவான விஷயம் அது. இங்க இருக்க எல்லாத்துக்கும் நான் இதை சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்ம இந்த பெருந்திட்ட வரைவை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறோம். அந்த காரணத்திற்காக பாலன் சொன்னது உண்மை. இந்த முருகன் மாநாட்டிற்கு வந்த நானூறுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் கிரிவல பாதையில் போச்சா இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் அடைந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு சட்டத்தின் பிரகாரம் எந்த சமய ஊர்வலம், மத ஊர்வலம், இரவு ஊர்வலத்திற்கு யாரிடம் அனுமதி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது அந்த சட்டம் தெளிவாக சொல்கிறது. அப்புறம் எதுக்கு சட்டம்? என்னுடைய வழிபாட்டு உரிமையை தடுக்கக்கூடிய சட்டம் எதற்கு இங்கே அரங்கேற்றப்பட்டுள்ளது? விநாயகர் அந்த கிரிவல பாதையில என்ன உங்களுக்கு பிரச்சனை? எதற்கு இந்த பதட்டமான சூழ்நிலையை உருவாக்குகிறீர்கள்? இந்த மக்கள் பிரச்சனையை திசை திருப்புவதற்காக இந்த நாடகம். இதே மாநாட்டில் இந்த பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர் சச்சிதானந்தம் சொல்றாரு, ஒரு பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர், இந்த பகுதி மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச உறுப்பினர் சொல்றாரு, கோடான கோடி முருக பக்தர்களுடைய கடவுள் நம்மளுடைய பழனி ஆண்டவன்.
அந்த சச்சிதானந்தம் சொல்றாரு, எப்படி பாரத நாடு மதசார்பற்ற நாடோ அது மாதிரி பழனிமலை முருகன் பின்னாடி இஸ்லாமியர்களும் வழிபடக்கூடிய நிலை இருக்கிறது. இந்த பூமி மதசார்பற்ற பூமி என்று எதை வச்ச எந்த அடிப்படையில் இதை சொன்ன? நீ ஒரு நல்ல ஒரு ஆம்பளையா இருந்தா அந்த மாநாட்டுல தீர்மானம் போட்டுக்கணும்ல. தீர்மானம் போட்டுக்க முடியுமா உன்னால? இந்த பூமியிலே திட்டமிட்டு மத கலவரத்தை உருவாக்கும் விதமாக அந்த பாராளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம் பேசிய பேச்சுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக வன்மையாக கண்டித்து திரும்ப பெறணும்னு நாங்க கேட்டோம். அனைத்து இந்து அமைப்புகளும் திரும்ப பெறணும், அந்த சச்சிதானந்தத்தினுடைய கூற்றை திரும்ப பெற வேண்டும் என்று கேட்டபோது திருவாவடுதுறை ஆதீனத்தோடைய ஒரு புக் எடுத்து பதிவு போடுறாங்க, இதுல குறிப்பில் இருக்குன்னு. நல்ல ஒரு அறிவிச்சிருந்த பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தால் நீ நீங்கள் எதை மேற்கோள் காட்டியிருக்க வேண்டும்? பழனியினுடைய தல வரலாறை மேற்கோள் காட்டியிருக்க வேண்டும். பழனியினுடைய தல வரலாறுல இந்த குறிப்பு இருக்கா? பழனியினுடைய தல வரலாறுல இந்த குறிப்பை காட்ட முடியுமா? தேவையில்லாமல் இந்த பழனியில் இந்து முஸ்லிம் இடையே பதட்டத்தை உருவாக்குவதற்காக கம்யூனிஸ்டுகள் திட்டமிட்டு திட்டமிட்டு இதை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். விடமாட்டோம். இந்து சக்திகள் ஒற்றுமையாக இருக்கும் வரை உங்களுடைய இந்த கபட நாடகங்கள் இந்த பழனியில் அரங்கேற்க அரங்கேற்ற விடமாட்டோம். நேற்று முன்தினம் சொல்றாங்க காவல்துறை, பதினெட்டு வயசுக்கு கீழே இருந்தா